திரேத யுகத்தில் பூமி தாயை கடலில் மறைத்து வைத்த ஒரு அசுரன். அந்த நேரத்தில் விஷ்ணு பெருமான் தனது மூன்றாவது அவதாரமாக வராக அவதாரத்தில் தோன்றி உலகத்தை மீட்ட கதை இது. இது எளிமையான புராணக் கதையாக காணப்படலாம். ஆனால் இதில் மறைந்திருக்கும் தர்ம பாடங்கள் நிறைய. முன்னொரு காலத்தில் புவிதேவி, நம்முடைய பூமி தாய், எல்லா உயிர்களுக்கும் வாழ்வளிக்கும் தாயானவள் ஒரு பெரும் ஆபத்தில் சிக்கினாள். அந்த ஆபத்தை ஏற்படுத்தியவன் யார் தெரியுமா? அசுர குலத்தில் பிறந்த ஹிரண்யாக்ஷன். மிக சக்தி வாய்ந்தவன். தன் தவ பலத்தின் மூலம் பிரம்மாவை திருப்திப்படுத்தி மரணத்தை வெல்லும் பல வரங்களை பெற்றான். அவன் பூமியை அடுக்கடுக்காக அழித்து கடல் பகுதியில் தள்ளிவிட்டான். பூமி முழுவதும் நீரால் மூடப்பட்டு யாரும் வாழ முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் துன்பத்தில் சிக்கிய தேவர்கள் ஸ்ரீமகா விஷ்ணுவிடம் பூமி தாயை காக்க கண்ணீருடன் வேண்டினார்கள். அப்போது மகாவிஷ்ணு அழகான புன்னகையுடன் பதில் கூறினார். நீங்கள் பயப்பட வேண்டாம். நான் ஒரு புதிய வடிவத்தை எடுத்து பூமி தாயை மீட்டுத் தருகிறேன் என்றார். மகர ராசியில் பசு போன்ற பெரிய உடல், இரும்பு போன்ற கொம்புகள், திமிங்கலத்தைப் போல அதிர்ச்சி தரும் உருவம் கொண்டவராக. அந்த அவதாரத்தில் விஷ்ணு கடலுக்குள் பாய்ந்தார். கடல் அதிர்ந்தது, அலைகள் கலங்கின. கடலுக்குள் சென்ற அவர் பூமி தாயை தேடி கண்டு எடுத்தார். அந்த தருணத்தில் ஹிரண்யாக்ஷன் தோன்றினான். வராக அவதாரமும் ஹிரண்யாக்ஷனும் இடையே ஒரு கொடூரமான யுத்தம் நிகழ்ந்தது. மின்னலைப் போல் அம்புகள், பாறைகள் போல் தாக்குதல்கள், பல்வேறு தெய்வீக ஆயுதங்கள் என போர் நடந்து கொண்டிருந்தது. போரில் இறுதியில் வராக அவதாரம் தனது கொம்பால் ஹிரண்யாக்ஷனை தோற்கடித்து அவனை அழித்தார். பிறகு வராகன் தனது கொம்புகளில் பூமி தாயை தூக்கி எடுத்து கடலின் வெளியே அழகாக கொண்டு வந்தார். அதை வைக்கும்போது ஒரு புதிய யுகம் தொடங்கியது. பூமி மீண்டும் வாழ்வதற்காக தயாராயிற்று. இந்த கதையின் நுட்பம், பூமி தாயை காப்பது என்பது இயற்கையை காப்பது. தர்மம் அழிந்தால் கடவுள் பிறந்து அதை மீட்டுவார் என்பது உண்மை. விஷ்ணுவின் அவதாரங்கள் நேரத்திற்கு ஏற்ப தோன்றி உலகத்தை காக்கின்றன. முடிவு: இந்த வராக அவதார கதை பூமியை பாதுகாப்பது என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. இது வெறும் ஒரு புராண கதை அல்ல, நாம் இன்று எதிர்கொள்ளும் சூழ்நிலைக்கு மிகுந்த பொருத்தமுள்ள ஒரு அறிவுரை.